எல்லாருக்கும் வணக்கங்க. நாளைக்கு வந்து T N P S C group two prelims examination வந்து நடைபெற இருக்குது. என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். ஒரு சில பேர் பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. சார் ஆக்சுவலாக வந்து நான் குரூப் டூ வந்து படிக்கலை சார், நான் ஜஸ்ட் வந்து ஒரு அட்டம்ப்ட்டு தான் கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு இருக்கீங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சார் ஆக்சுவலாக நான் வந்து நான் படிக்கணும்னு தான் சார் நினச்சேன், இந்த வருஷம் நல்ல ஒரு அட்டம்ப்ட்டு கொடுக்கணும்னு நினச்சேன், பட் என்னுடைய சூழ்நிலை என்னால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆக்சுவலாக நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இப்போ நீங்கள் எக்ஸாமினேஷனுக்கு வந்து படிச்சிருந்து நாளைக்கு வந்து எக்ஸாமினேஷன் எழுத போகிறீங்க அப்படின்னாலும் ஒரு பயம் இருக்கலாம். அதுதான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணல, நம்மளுடைய சுச்சுவேஷன் அப்படிங்கிறப்போ நம்ம எதுக்கு வருத்தப்படணும்? நான் கேட்குறதுக்கு ம வருத்தப்படணும்? நாளைக்கு மாப்பிள்ளை மாதிரி போங்க எக்ஸாமினேஷனுக்கு. என்ன சொல்கிறேங்க, மாப்பிள்ளை மாதிரி போங்கங்க. நாளைக்கு வந்து ஒரு திருவிழாங்க, ஒரு செலிப்ரேஷன் மாதிரி. எப்படி நமக்கு வந்து பண்டிகைகள் வருதோ அதே போல் தான் நாளைக்கு நல்லாயிருக்கும். போய் நாளைக்கு வந்து களத்தில் இறங்குங்க, களத்தை சந்திங்க. நம்ம நம்மளை போல் மதிப்பிற்குரிய போட்டித் தேர்வர்கள் வருவாங்க. உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஏற்படலாம். அதாவது நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னாலுமே நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு டென்ஷன் ஆகிட்டு என்னை பொறுத்த வரைக்கும் எந்த பயனும் கிடையாது. படித்ததுன்னா மற மறந்து போக வாய்ப்பு இருக்குது. ஸ்ட்ரெஸ் ஆனால் டென்ஷன் ஆனால் இது வரைக்கும் என்ன படிச்சிங்களோ அழகாக போய் அப்ளை பண்ணுங்கள். சரிங்களாங்க? அதாவது எக்ஸாமினேஷனில் அப்ளை பண்ணுங்கள். சார் நான் படிக்கலை, நான் படித்தேன் பட் படிக்க முடியல, உங்கள் சுச்சுவேஷன் அப்படிங்கிறப்போ அதை பற்றி கவலைப்படாமல் ஹாப்பியாக நாளைக்கு இருங்க. சரிங்களாங்க? இப்போ செப்டம்பர் முடிய போகுது, அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இன்னும் ரெண்டே மாதம் தான் அடுத்த பிளானர் வர்றதுக்கு எதிர்பார்த்துட்ருக்கோம். அடுத்து group one group two group four அதில் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? வயசு இருக்குது, நாட்கள் இருக்குது, டியூரேஷன் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. ஸோ எல்லாமே ஒரு பாசிட்டிவ் தான் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம நல்லா வந்து சிந்தித்து பார்த்தோம் அப்படின்னா அது ஒன்றுமே இருக்காது, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதை நம்ம தான் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வரி பண்ணாதி வரி பண்ணாதீங்க. படித்த பசங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஃபீல் ஃப்ரீ. நாளைக்கு காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டு நல்லா நல்லா உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு எல்லாமே நாளைக்கு வந்து ஒரு பண்டிகைக்கு போகிற மாதிரி ரெடி ஆகிட்டு வாங்க. எக்ஸாமினேஷன் நல்லா பண்ணுங்கள். எக்ஸாம் சென்டருக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிருங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா அது ஒரு தனி ஜாலி தெரியுங்களா? எக்ஸாமினேஷன் பத்து நிமிஷம் போய் முன்னாடி நிற்கிறது அதெல்லாம் வேண்டாம். ஒரு மணி நேரம் முன்னாடியே போயிருங்களேன், ஏன் ரெண்டு மணி நேரம் கூட போயிருங்களேன். என்ன ஆயிடுச்சு இப்போது?
அது ஒரு சந்தோஷம், சரிங்களா? ஸோ நான் படித்தேன் படிக்கலை யாராக இருந்தும் ஓகேங்க. ஓகே, பாஸ்ட் is past, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, சரிங்களா? அடுத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களாங்க? நாளைக்கு எக்ஸாமினேஷன் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு எக்ஸாம் என்னங்கிறது தெரிஞ்சிடும். எக்ஸாமினேஷன் நாளைக்கு வெளில வந்த பிறகு ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆயிரும்னு நினைக்கிறவங்க மெயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சிருங்க. சார் எனக்கு ப்ரிலிம்ஸே கிளியர் ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த எக்ஸாமினேஷனுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் ஒரு எட்டு மாதம், சாரி ஒரு பத்து மாதத்துக்கு மேலே நான் கொஞ்சம் இதாக ஒர்க்காக இருந்தேங்க. இனி உங்களோட தான் என்னோடய பயணம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் இந்த ப்ராஜெக்டை நான் கையில் எடுக்க போகிறேன். Group one, group two, group four நானே வந்துடுறேன், நானே வந்துடுறேங்க. சார் மூஞ்சி காட்டுங்க சார் அப்படின்ட்டு இருக்கீங்க, வந்துடுறேங்க. ம முன்ன முன்ன மாதிரி வாங்க சார், கண்டிப்பாக வந்துடுறேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ப்ராஜெக்ட்டு நான் கையில் எடுத்துக்கிறேன். எடுத்து நிறைய பசங்க கிளியர் பண்ண போகிறாங்க. நம்ம சேனல்லையும் வந்து இன்டர்வியூ கொடுக்க போகிறாங்க. ரைட்டுங்களாங்க? அவ்வளோதான். ஹாப்பியாக இருங்க. தேங்க்யூங்க. அடுத்த சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எக்ஸாமினேஷன் நடக்குங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நடக்குங்க. It's my personal opinion also. Let start preparation for two thousand twenty six. Okay.